கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம தியானிக்க போறது, இல்ல பார்க்க போறது, நீங்க சொந்தக்காரங்க மத்தியில, இல்ல சுற்றி இருக்கவங்க மத்தியில, உங்க நண்பர்கள் மத்தியில, இல்ல உங்க தெரிஞ்சவங்க மத்தியில ஏதாவது ஒரு விதத்துல அற்பமா எண்ணப்பட்டிருக்கீங்களா? அவங்களோட பார்வைக்கு, அவங்களோட சொல்லுக்கு நீங்க அற்பமா எண்ணப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? அதை நினைச்சு வருத்தப்படுறீங்களா? உங்களுக்காக நம்ம இன்னைக்கு வசனத்துல வேதாகமத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நம்ம தியானிக்க போறோம். அது வேற யாரையும் பத்தி இல்லைங்க, சாராளையும் ஆகாரையும் பத்தி மட்டும் தாங்க பார்க்க போறோம் நம்ம. இதுக்காக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நானே வாசிக்கிறேன். அவன் ஆகாரோடு சேர்ந்தபோது அவள் கர்ப்பந்தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தான் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். இங்க என்னன்னா, ஆபிரகாமை வந்துட்டு ஆகாரோட திருமணம் பண்ணி வைக்கிறது சாராள் தான். ஆனா ஆபிரகாம் ஆகாரோட இணைஞ்சதுக்கு அப்புறம் அவ கர்ப்பவதி ஆகிறா. கர்ப்பவதியானதை பார்த்து சாராளை வந்து அவ அற்பமா எண்ணுறா. உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும் எதனால அற்பமா எண்றான்னு. ஏன்னா அவ தான் சுதந்திரவாளி, அவ தான் வந்து சந்ததியை உண்டாக்க போறேன்னு சொல்லிட்டு சாராளை பார்த்துட்டு அவ அற்பமா எண்ண ஆரம்பிக்கிறா. அதே அதிகாரம் அடுத்த வசனத்துல 5ஆம் வசனத்துல பார்த்தா கூட வந்துட்டு சாராய் ஆபிரகாம் கிட்ட சொல்றா, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும், என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள், கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் தீர்ப்பாராக என்றார். இங்க சாராளும் ஆபிரகாமோட சொல்றா, உங்க அடிமை பெண் வந்து என்னோட அடிமை பெண் ஆகார் வந்து என்னை அற்பமாக எண்ணுறான்னு சொல்லிட்டு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட வந்து இன்னைக்கு அநேகர் நம்ம படிக்கிற இடத்துல, இல்ல நம்ம வேலை பார்க்குற இடத்துல, நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க, ஏதாச்சும் ஒரு காரணத்து நிமித்தம் நம்மளை அற்பமா எண்ணுவாங்க. சில நேரங்களில் நம்ம அநேகரை தூக்கி விட்டுருப்போம், அநேகருக்கு பண உதவி செஞ்சிருப்போம், அநேகருக்கு படிக்கிறதுக்காக உதவி செஞ்சிருப்போம், அநேகருக்கு போதனை செஞ்சிருப்போம், அநேகர் நல்லா இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சிருப்போம். ஆனா அவங்கள ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம், நம்மளோட வசதி வாய்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம், இல்ல நம்மளோட அதிகமா படிச்சு நல்ல ஒரு வேலையில ஏறினதுக்கு அப்புறம் நம்மளை அற்பமா என்ற அநேக ஜனங்கள் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. அதை நினைச்சு நீங்க ஒன்னும் சோர்ந்து போவாதீங்க, துவண்டு போவாதீங்க. ஆனா தேவனுடைய பார்வையில நாம எப்படி இருக்கிறோன்றதான் முக்கியம். இதெல்லாம் மனுஷனோட பார்வையிலுக்கு நம்ம அற்பமா இருக்கலாம். தேவனுடைய பார்வையில நாம எப்படி இருக்கோம், தேவனுடைய பார்வையில அவங்களை எப்படி தேவன் வச்சிருக்காருதா மிக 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 ரொம்ப முக்கியமானது. வாங்க அடுத்த வசனத்தை பார்ப்போம். இங்க தேவனுடைய பார்வையில ஆகார் எப்படி இருக்கான்றதை நான் பார்ப்போம். அதே ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றலில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய்? அதாவது இங்க பாத்தீங்கன்னா கர்த்தருடைய தூதனானவர் வந்துட்டு, இந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும், நான் ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணல. ஆகார் வந்துட்டு ஆபிரகாமை விட்டு ஓடி போக பண்றாங்க.
துரத்தி விடுறா. சாராள் தான் துரத்தி விடுறாங்க. அப்ப போகும்போது தூதனார் வழியில தோன்றி, சூருக்கு போகிற வழியில வந்துட்டு வழியில தோன்றி தேவ தூதனானவர் ஆகார எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. சாராயின் அடிமை பண்ணிய ஆகிய ஆகாரே. அதாவது கர்த்தர் வந்து இன்னும் அவரை வெளிச்சதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா, தேவ கூப்பிடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாராளின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே. ஸோ இதுதான் நம்ம தேவனுடைய பார்வையில் நம்ம எப்படி இருக்கோம் சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நீங்க அநேகருக்கு உதவி செய்திருக்கலாம், அநேகரை பார்த்து நீங்க ஏதாச்சும் ஒரு விதத்துல வந்துட்டு சந்தோஷப்பட்டிருக்கலாம், உங்களோட வளர்ச்சி அடைந்தா நல்லா இருக்குன்னு அவங்களோட வளர்ச்சியில. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க உங்களோட வளர்ந்ததுக்கு அப்புறமோ இல்லை உங்களுக்கு ஈக்குவல் ஆனதுக்கு அப்புறம் உங்களை ரொம்ப அற்பமா என்ற அநேக ஆட்கள் உண்டு. உங்க சரீரத்தை அற்பமா எண்ணலாம். உங்களை வயசானதுக்கு அப்புறம் கூட என்ன இவ இப்படி இருக்கா, சரீரத்துல இப்படி இருக்கா, ஒரு இன்ஃபேக்ட் உங்களோட முடி, உங்களோட கண், உங்களுடைய கை கால் ஏதாச்சும் ஒரு பண்ண பார்த்து என்ன இப்படி இருக்காங்க, ஒருவேளை குஷ்டம் பிடிச்சவங்களா இருக்கிறவங்கள பார்த்து அற்பமா என்றா இப்படி சரீரத்துக்கு கேலி பண்றவங்க, இப்படி அநேக காரியங்களை அற்பமா என்றவங்க இருக்கலாம். ஆனா தேவன் இருதயத்தை பார்க்கிறார். தேவன் அவங்க இருதயம் வச்சுதான் அவங்க அற்பமா என்றதும் உயர்வா என்றதுமா இருக்கிறார். இங்கே ஆண்டவர் இன்னும் வந்துட்டு ஆகாரை வந்துட்டு சாராளின் அடிமை பண்ணி ஆகாரை தான் கூப்பிடுறாரு. ஸோ நீங்க ஒண்ணுக்கும் கவலைப்படாதீங்க. தேவனுக்கு முன்பாக நீங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மக்கள், சுத்தி இருக்கிற ஆட்கள், சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, எதிர இருக்க என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கும் கவலைப்படாம நீங்க மேற்கொண்டு தேவனுக்கு முன்பாக நீங்க எப்படி இருக்கீங்கன்னு உங்களை ஆராய்ந்து பார்த்து அதுல சந்தோஷமா உங்களோட வாழ்க்கையில முன்னேறுங்க. இந்த ஆகாரோட வரலாறு இன்னும் ஆக்சுவலா அவங்க அடிமை பெண்ணா இருந்து இங்க வருவாங்க. அதோட சாப்டர் வேற. முடிஞ்ச அடுத்த ஒரு வாய்ஸ் மெசேஜ்ல உங்களுக்கு நான் சொல்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாரும் சோர்ந்து போக மாதிரி தேவனுக்கு முன்பாக நீங்க உங்களை சுயமா சிந்திச்சு உங்களை சுயமா ரியலைஸ் பண்ணி நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றத உணர்ந்து யாருக்கும் நீங்க பயந்து யாருக்கும் நீங்க சோர்வடைந்து நீங்க ஒரு தாழ்வா இருக்கீங்க அற்பமா இருக்கீங்கன்னு நினைக்காம கர்த்தருக்கு முன்பாக நீங்க உயர்வா இருக்கீங்களான்னு உங்களை நீங்க ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்கு முன்பாக முன்னேறுங்கள். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.